கேஸ் ரெகுலேட்டர் 650 ரூபாய்க்கு தராங்க. தோசை பேன் 950 ரூபாய்க்கு தராங்க. சிவப்பு கலர் நான்ஸ்டிக் பேன்ஸ் எல்லாம் 22 சென்டிமீட்டர் 1200 ரூபாய்க்கும், 24 சென்டிமீட்டர் 1300 ரூபாய்க்கும், 26 சென்டிமீட்டர் பேன் 1450 ரூபாய்க்கும், 28 சென்டிமீட்டர் நான்ஸ்டிக் பேன் 1650 ரூபாய்க்கும் தாராங்க. லேடிஸ்க்கு எல்லாம் பிடிச்ச எனாமல் பாத்திரங்கள் 5 பீஸ் கொண்ட செட் 5000 ரூபாய்க்கும், 3 பீஸ் போட்ட செட் 1950 ரூபாய்க்கும் தாராங்க என்று சொல்லி நிறைய குட்டி குட்டி கியூட்டான ஐட்டம் எல்லாம் இருக்கு. எனக்கு இவங்ககிட்ட பிடிச்ச இன்னொரு ஐட்டம் என்னன்னு சொன்னா, லவ்வர்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி நிறைய கிஃப்ட் ஐட்டம் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுலயும் இந்த பெல் எல்லாம் கப்பிள்ஸ் கிஃப்ட் பண்ண ஒரு பெர்ஃபெக்டான ஐட்டமா இருக்கும். இதெல்லாம் தாண்டி இவங்ககிட்ட சில்வர் பிளேட், டம்ளர், பாத்திரங்கள், plastic plates, nonstick pans, dosa pan, trimmer, calculator என்று சொல்லி ஒரு கடை போட தேவையான சகல ஐட்டம்ஸுமே ஒரே இடத்துல விதவிதமா அன்லிமிட்டடா உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்க ஒரு வியாபாரியா இருந்தாலோ அல்லது ஹோல்சேலா பொருட்களை வாங்க போறீங்கன்னு சொன்னாலோ ஜீனத் சாய் wholesale கடையை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட அனைத்து தேவையுமே ஒரே இடத்துல முடியும். இவங்களோட லொகேஷன் பாத்தீங்கன்னு சொன்னா காத்தான்குடி மீரா பாலிகா ஸ்கூலுக்கு முன்னுக்கு இருக்கிற பெரிய ரோட்டால ஸ்ட்ரெயிட்டா பழைய கல்முனை வீதியை நோக்கி போனா பழைய கல்முனை வீதியை அந்த ரோட் சந்திக்கிற பெண்ட்ல தான் இவங்களோட கடை இருக்கு. அப்படி இல்ல என்று சொன்னா பழைய கல்முனை வீதியால ஆரையம்பதியை நோக்கி போற பக்கம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த லொகேஷன்ல உங்களுக்கு எதுவும் குழப்பமா இருந்தா தயக்கமே இல்லாம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் அடிங்க. அவங்களே ஃபுல் டீடைல் சொல்லுவாங்க.